அனைவருக்கும் தெற்கத்தி மண் ராதாவின் வணக்கங்கள். இன்னைக்குன்னு ஒரு தகவல் பார்த்தீங்கன்னா, தஞ்சை மாவட்டம் கொல்லாங்கரை அப்படின்ற கிராமத்தில் ஒரு வயதான பாட்டி அவர்கள் பள்ளிக்கூடத்திற்கு செல்லும் மாணவர்களை கையில் கட்டையோடு வந்து தடுத்து இந்த வழியில போகாதீங்க அப்படின்னு தடுக்கக்கூடிய காணொலி வந்து இணையம் முழுக்க மிக வைரலாக பேசப்பட்டது. ப பட்டியல் சமூக இல்லை மாணவர்கள் பொது பாதையில் செல்வதற்காக சாதி வெறியின் அட்டுழியம் அப்படின்ற தலைப்புல இதை பூரா பகிர்ந்துகிட்டு இருந்தாங்க. நம்மளுக்கு அந்த க இந்த காணொலி வந்து இப்போ ரெண்டு நாளாக ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் அந்த காணொலி பார்த்த சொல்ல நம்மளுக்கு அது உண்மை தன்மை என்ன அப்புறம் பேசுவோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஏன்னா பொதுப்பாதையை வந்து தடுத்து நிறுத்துறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அது தனிப்ப தனிப்பட்டாவாக தான் இருக்கு. ஏன்னா பாதையை பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சு சுற்றி மரங்கள்லாம் இருந்துச்சு, தென்னை மரங்கள் எல்லாமே இருந்துச்சு. அதை வெயிட் பண்ணோம். நம்ம நினைச்ச மாதிரி வந்து இப்போ எப்படின்னா அது வந்து பொதுப்பாதை அல்ல. அந்த அம்மா வாராங்கள கட்டை எடுத்து நீங்க நில்லுங்கப்பா வாராங்கள, அவங்களுடைய தனிப்பட்ட இடம். இந்த பாத பிரச்சனை என்பது இன்னைக்கு நடந்தது இல்லைங்க, கடந்த ஒரு அஞ்சாறு ஆண்டுகளாக நடந்துகிட்டு இருக்கு. அதாவது இந்த பாத பிரச்சனை எப்படி உருவாகுதுன்னா, இந்த கொல்லாங்கரை சேர்ந்த மக்கள் வந்து அங்க இருக்கக்கூடிய உயர்நிலை பள்ளி, கொல்லாங்கரை இருக்கக்கூடிய உயர்நிலை பத்தாவது இருக்கக்கூடிய பள்ளிக்கு போறதுக்கும் பக்கத்துல இருக்கக்கூடிய மருங்குளம் அப்படின்ற பள்ளிக்கு போறதுக்கு நாலு கிலோமீட்டர் ஆகுது. அதை சுத்தி போனா இந்த பாதை வழியா போனா ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் குறையுது, சரிங்களா? அப்போ வந்து குறுக்கு வழியா போறாங்க. இது வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அந்த அந்த உரிமையாளர், பட்டாவினுடைய உரிமையாளர் வந்து முன்னொரு காலத்துல வந்து சும்மா தானே கிடக்கு அப்படின்னு. இந்த முன்னோர் நம்ம உண்மையிலே வந்து ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த மக்கள் எல்லாமே நல்லவங்க. இப்ப இருக்க மாதிரி வஞ்சகம், போராமை, பொச்சுக்காப்பு, அஹ் குரோதம் இதெல்லாம் எதுவுமே இருக்காதுங்க. சும்மா தானே கிடக்கு, சரி போனா போயிட்டு போகுது அப்படின்னு சொல்லி விட்டு கொடுத்தது. நடந்தா போறாங்க, சும்மா கிடக்கு அப்படின்னு. ஆனா பொதுப்பாதையில போனதை வந்து இதை பொதுப்பாதையா இன்னைக்கு நாங்க இதுல வந்தோம் போனோம்னு சொல்லி இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எங்கள் பள்ளிக்கூடத்துக்கு போறதுக்கு இது வந்து கொஞ்சம் ஷார்ட்கட்டா இருக்கா அப்படின்னு சொல்லி இவங்க தகராறு பண்றாங்க. பட்டா இருக்கக்கூடியவங்க இல்லை இதுல போகக்கூடாது அப்படின்னு சொல்லி வழிமறிக்கிறாங்க. இதுதான் சாராம்சம். இது எத்தனை ஆண்டுகளா ஒரு அஞ்சாறு வருஷம் நடந்துகிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இந்த வழக்கம் வந்து இதுல வந்து ரோடு போட வந்திருக்காங்க அதுல இந்த பாதையில. அப்ப அந்த இடத்தினுடைய உரிமையாளர் தஞ்சாவூர்ல அங்க கோர்ட்ல கேஸ் போட்டு இதை வந்து தடுத்து நிறுத்துறாரு. திரும்பவும் ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்ப திரும்ப வந்திருக்காங்க. சென்ற ஆண்டு வந்திருக்கும் போது அவரு மதுரை உயர்நீதிமன்றத்தை நாடி அங்கேயும் வந்து ஸ்டே ஆர்டர் வாங்குற, இது வந்து தனி தனிநபருடைய இடம், இதுல வந்து பாதை போடக்கூடாது, அதாவது தார் ரோடு போடக்கூடாது, சிமெண்ட் ரோடு போடுவாங்களா அது போடக்கூடாதுன்னு சொல்லி தடை உத்தரவு வாங்கி வைக்கிறாங்க. இது வந்து இப்படி ரெண்டு பேத்துக்கு மாத்தி மாத்தி நடந்துகிட்டு இருக்கும்போது கடந்த ஆஹ் அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று வந்து இந்த பட்டியல் சமூகம், இதில் நல்லா கவனிக்கணும். இன்னைக்கு அந்த பாட்டி கம்போட வந்ததோட சாதி வெறிக்கு அட்டுழியம், ஆணவ சாதியின் அட்டுழியம் அப்படின்னு சொல்லி போடுறவன் எவனோ இந்த பட்டியல் சமூக இளைஞர் சில பேர் வந்து பட்டியல் சமூகம் என்னன்னு கேட்கறாங்க. இன்று உள்ள சூழல்ல பட்டியல் சமூகம் அல்லது தலித் சமூகம் அப்படின்னு சொன்னால் ஷெட்யூல் கேஸ்ட் மக்களை தான் அங்க குறிக்குது, சரிங்களா? அதான் ஒண்ணு புரிஞ்சுக்கிறீங்க.
ஆஹ் அந்த மக்கள் அங்க இருக்கக்கூடிய நூறு வாழை மரங்களையும் ஐம்பது தென்னை மரங்களையும் போயிட்டு நாஸ்தி பண்ணி நைட்ல த தீய வச்சு எரிச்சிருக்காங்க. அவர்கள் முள்ளி போட்ட வேலி, அந்த வேலி போட்டிருக்காங்க ஏற்கனவே, அதெல்லாம் வந்து அடிச்சு நொறுக்கியிருக்காங்க. இந்த மாதிரி அட்டகாசம் பண்ணியிருக்காங்க. அதை பத்தி யாருமே பேசல. நம்ம ஒரு விஷயத்த பேசுறாந்தா இவர்கள் பக்கம் இருக்கக்கூடிய நியாயத்தையும் நியாயம் நியாயம் அல்லாத ரெண்டு விஷயத்தையும் பேசணும். இவர்கள் பக்கம் கூடிய இருக்கக்கூடிய தவறுகள் நல்லது கெட்டது ரெண்டுமே பேசணும். ஆனா நம்ம என்ன செய்யறோம், இந்த பாட்டி செஞ்சதை மட்டும் பேசணுமே தவிர இவங்க செஞ்ச யாருமே இங்க உள்ள மீடியாக்கள் பேசல. இப்ப அதனாலதான் நம்ம பேச வேண்டியிருக்கு. நம்ம சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாமே தஞ்சாவூர் காவல் நிலையம் கொடுத்து அவங்க அபிஷியல் பேஜ்ல போட்ட கருத்துக்கள் தான் நம்ம சொல்றோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல திரும்ப வாங்கிட்டாங்க, உத்தரவு வாங்கிட்டாங்க, தார் சாலை போடக்கூடாது அப்படின்னு. திரும்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து இருபத்தி மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி காலையில வந்து அந்த பாட்டி பார்த்துருக்காங்க. தம்ம அடைச்சிருந்த வேலி வீலி எல்லாத்தையும் உடச்சு போட்டிருக்காங்க. காலையில அந்த நபர் யாரோ ஒருத்தர் ஐடியா கொடுத்துருக்காரு, சூப்பரா ஐடியா கொடுத்துருக்காருங்க. இந்த பிரச்சனை நீங்க ஊர் மக்கள் எல்லாம் பேசி பார்த்தி ஒன்றும் ஓடி அடையல. இதை வந்து மாணவர்கள் மூலமா கொண்டு போய் இதை மீடியாக்களுக்கு இந்த அவேர்னஸை கொண்டு போய் இதை வந்து அரசுகிட்ட கொண்டு போனாதான் இதுல வெற்றி அடைய முடியும். ஏன்னா ஏற்கனவே இந்த தலித்திய லாபியெல்லாம் வச்சு முட்டு மோதி பார்த்துருக்காங்க, ஒன்றும் நடக்கல கட்சி. ஏன்னா இவங்க தான் முதல்ல தலித்தை வச்சு இந்த வன்கொடுமை சட்டம் அது ஏதாச்சும் மிரட்டி பார்ப்பாங்க, ஒன்றும் நடக்கலை. அதனால யாரோ ஒருத்தர் ஐடியா கொடுத்துருக்காரு, சூப்பர் ஐடியா, நீங்க வந்து பள்ளி மாணவர்களை கூட்டி போங்க, அவங்க வந்து தடுக்க வருவாங்க, அதை நான் வீடியோ எடுக்கிறேன், அதை வந்து வந்து மீடியாக்கள் அங்கே இருக்கக்கூடிய மீடியாக்கள் எல்லாம் நம்ம சொன்னதே கரெக்டாக செம்மறியாடு கூட்டம் மாதிரி சொன்னதே சொல்லும் கிரீப்லையா சொல்லுவாங்க, நம்ம அரசுக்கு கொண்டு போய் பாருங்க ஒரு பிள்ளைய படிக்க போறது கூட விடமாட்டாங்க அப்படின்ற மாதிரி பொதுமக்கள் மத்தியில் எல்லாத்தையும் இதை ஸ்ப்ரெட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி நல்லா ஐடியா கொடுத்து கரெக்டாக ஒர்க் அவுட் ஆயிருச்சு. கரெக்டாக வராங்க, அந்த பாட்டியை தகுந்த மாதிரி கரெக்டாக வராங்க. அவங்களுக்கு தெரியல, இந்த சூதுவாதெல்லாம் தெரியாத ஆளுங்க தானே, சும்மா ரெண்டு வார்த்தை பேசுவாங்களே தவிர பழைய ஆளுங்க வந்து மனசுல வஞ்சகம் இருக்காது. ஆனால் இப்போ இருக்கவங்க பேச மாட்டாங்க, ஏன்னா மனசு பூரா வஞ்சகம் இருக்கும். ஆஹ் தடுக்கக்கூடிய காணொலியும் நீங்க பார்த்துருப்பீங்க. ஆஹ் இது போய் இது போய்க்கிருச்சு, இதே நடந்தது. இப்போ இந்த காவல்துறை வந்து என்ன அறிக்கை விட்டுருக்காங்கன்னா, நாங்கள் வந்து இதை வந்து சுமூகம் முளைக்கிறது சுமூகமாக முடிக்கிறதுக்கான வேலைகளை பார்க்குறோம், நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துகிறோம், அந்த பாதையில் அந்த மக்கள் போகிறதுக்கான ஏற்பாடுகளை பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்க. ரெண்டு வாட்டியும் பேசி அப்படின்னு ஆக்சுவலாக அவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இது அஞ்சாறு ஆண்டுகள் நடந்திருக்குல்ல. இந்த கிராமப்புறத்தை பொறுத்த வரைக்கும் என்ன பிரச்சனைனா, இது எங்கள் வீட்டிலே நடந்திருக்கு, சும்மா கிடக்குன்னு சொல்லி விட்டு கொடுப்பான். அப்புறம் வந்து ஒரு ஏன்னா எங்கள் ஊரில் அப்படி தான், நாங்கள் சும்மா கிடக்குன்னு சொல்லி விட்டு கொடுத்தா சும்மா நடந்து போனால் விட்டு கொடுத்தா முப்பது ஆண்டுகள் எடுத்து நாங்கள் வீடு கட்டி வேலி அமைக்கும் போது இது பொது பாதை, நாங்கள் இதில் தான் கல்யாணம் பண்ணி வந்தோம், இதுல தான் பணம் தூக்கி போனோம் அப்படின்னு சொல்லி சண்டைக்கு வந்துட்டாங்க. அப்புறம் என்ன பண்றது, அப்புறம் கோர்ட்டு நாடும் போய் அப்புறம் பட்டா எல்லாம் சிட்டா எல்லாத்தையும் காமிச்சு அப்போ அது பொதுமாவே ஒன்றும் இல்லை, அவங்க விருப்பப்பட்டா விட்டு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி இதே நடந்துச்சு. ஆனா இங்க என்னன்னா, எங்கள் நடந்தது ஒரே சமூகத்தவர், இங்க நடக்கிறது வேற சமூகத்தவர், இதே நடக்குது.
என்ன நடந்திருக்கும் அப்படின்னா, எங்-, எங்க வீட்டுல நடந்ததை வச்சு நான் சொல்றேன். இவங்க வந்து முதல்ல வந்து எந்த ஒரு விஷயத்தையும் இந்த உலகத்துல அன்பால சாதிக்கலாம், ஆனா அதை யாருமே செய்யறது இல்லை. அந்த சொல்ல இவங்க ஏதாச்சும் சொல்லிப்பாங்க, எப்பா எங்க கூட இடம் அதுல போகாதுன்னு சொல்லிப்பாங்க. இவங்க வந்து இந்த ஆப்போசிட் டீம் இருக்குல்ல, அது வந்து அதை நாங்க சொல்லிட்டு நாங்க தோசமா போய்கிட்டு இருக்கோம், நீங்க முடிஞ்சதை பாத்துக்கிறோங்க அப்படின்னு இப்படி வீம்பு வீராப்பு பேசி இந்த பிரச்சனையை வளர்க்கறது. நம்ம அவங்க இடத்துல போய் கேட்க போறோம். அப்ப நம்ம என்ன கேட்கணும், அப்பா அம்மா நாங்க எங்க வீட்டுல நடந்த இப்ப வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க, சரி அது முடிஞ்சு முடிஞ்சு வச்சு ஏதோ கொடுங்க அப்படின்னு. அதே மாதிரி ஐயா நாங்க இந்த வழியில போய்க்கிறோம் நினைக்கிறோம், அவளை சுத்தி போக முடியல அப்படின்னு மனுஷன் யாரா இருந்தாலும் விட்டு கொடுப்பாங்க. இந்த க இந்த பள்ளிக்கூடத்து விஷயத்தெல்லாம் வந்து கண்டிப்பா விட்டு கொடுப்பாங்க, சரிங்களா? ஆனா நம்ம அதை செய்யாம நம்மளுக்கு எவனோ ஒருத்தன் ஸ்குரு ஏத்திருப்பேன், அங்க வரு நம்மளுக்கு பின்னாடி சட்டம் அப்படி சாதகமா இருக்கு, நான் கட்சி பின்னாடி இருக்கேன், நான் ஆளுங்கட்சியோட கூட்டணியில இருக்கேன், நீ இப்படி பண்ணு நம்ம இடத்த எப்படி எடுத்து போடுவோம் அப்படின்னு சொல்லி எவனாச்சும் ஒருத்தன் திரி விட்டுருப்பியான். இங்க பாருங்க, அவங்களை திரி விடுறான் பாருங்க, அந்த அரசியல்வாதி, அந்த வக்கீலு, இந்த வெளியில இருந்து வர்றவன், அவன் எல்லாம் இந்த ஊர்ல வந்து இருக்க போறல. அவன் ஏதோ ஒரு ஊரு, ஏதோ எந்த ஊர், எந்த ஊருக்காரையும் அரசியல்வாதின்னு தெரியாது. ஆனா நீங்க இருக்கக்கூடிய அந்த மக்களை தான் தனிப்பட்டா வச்சிருக்க அந்த பாட்டியும் சரி, நீங்க அந்த ஊர்லயே பூர்வீகமா இருக்கக்கூடியவங்க. இதுல நான் இதுல கிராமத்துக்கும் நகரத்துக்கும் என்ன வித்தியாசம்னா, நகரத்துல இருக்கவங்க எந்த ஊர் என்னன்னு தெரியாது, அவங்க இன்னைக்கு இல்லைன்னா அடுத்த தெருவுக்கு போயிருவாங்க நாளைக்கு. ஆனா நீங்க வந்து இடம் போலாம், உங்க ஆடு மாடு உங்க பூர்வீகம் அங்கதான். நீங்க இந்த ஊரை மட்டும் போக முடியாது, எங்க அவங்களும் போக முடியாது, நீங்களும் போக முடியாது. நாளைக்கு நீங்க முழிச்சா அவங்க முகத்துல முழிக்கணும், அவங்க முழிச்சா உங்க முகத்துல முழிக்கணும், இப்படித்தான் இருக்கும். அதனால இதை வந்து இந்த அரசியல் ஆக்குற வேலையை விட்டுருங்க. உங்களுக்குள்ள பேசுவீங்க, ஐயா இல்ல அண்ணே இந்த மாதிரி நாங்க போய்க்கிறோம்னு சொன்னா கண்டிப்பா விட்டு கொடுத்துருப்பாங்க. ஆனா நீங்க அதை விட்டு விட்டு அவங்களுடைய ஏதோ வீராப்பு பேசி நீங்க முடிஞ்சதை பாத்துக்கிறங்க, நாங்க முடிஞ்சதை பாத்துக்கிறோம் அப்படின்னு ஏதோ ரெண்டு வீராப்பு பேசி இந்த வசனத்தை இழுத்து இப்ப ஒரு இந்த இப்ப இந்த அந்த அந்த தனிப்பட்ட வச்சிருக்கக்கூடிய உரிமையில வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா நீங்க முன்னாடி ஏதோ அவங்ககிட்ட ஏடாகூடமா பேசி இந்த கிராமத்துல இன்னொரு பிரச்சனை வச்சுங்களேன், ஏதாச்சும் சண்டை வச்சுங்களேன், ஒண்ணு சாமியை நேர்ந்துருவாங்க, இல்லைன்னா ஏதாச்சும் அந்த குடும்பத்தை பத்தி தவறா பேசி விட்டுருவாங்க, ஏதாச்சும் ஒரு காலத்தை தப்பு பண்ணி பையன் அதை பத்தி பேசி உன் குடும்பம் அப்படி இப்படி ஏதாச்சும் ஒண்ணு பேசி விட்டுருவாங்க. இப்படி பேசணும் அது மனசுல வச்சுக்கிட்டு போடா நீ முடிஞ்சதை பாத்துக்கடா அப்படின்னு சொல்லிட்டு விட மாட்டாங்க. இப்ப இதுல இந்த விஷயத்துல இன்னும் பெருசா போய் அந்த பாட்டியை சாதி வெறி மாதிரி காமிச்சு அந்த பாட்டி மேல இப்ப வன்கொடுமை சட்டம் வேற போட்டு எல்லாம் பண்ணி விட்டீங்க. நார அந்த குடும்பத்தோட நார அடிச்சிட்டீங்க, அந்த குடும்பத்தை நிம்மதியை கெடுத்துட்டீங்க, பணம் செலவு எல்லாம் போச்சு. கண்டிப்பா விட்டு கொடுக்கறது ரொம்ப கஷ்டம். அதனால இதை காணொலி பார்க்கக்கூடிய ஒருவர்கள் ரெண்டு பேர்த்துக்கு, அதாவது பட்டியல் சமூகம் பட்டியல் சமூகம், நான் தமிழரா சொல்றேன், உங்களுக்கு பிரச்சனை இந்த அரசியல்வாதிகள் தலையிட்டாவே அது பிரச்சனை முத்திக்கிட்டே போகும். அவன் அவனுக்கு தேவை அரசியல் பண்ணணும், அதுக்கு உங்களை குதிரை கொம்பா பயன்படுத்துவான், புரிஞ்சுக்கிறீங்க. இன்னொன்னு என்ன சொன்னா, பட்டியலாத சமூக மக்கள் அந்த அண்ணவுகள்னு சொல்றேன், அந்த பாட்டியோட ரெண்டு அண்ணவங்க வந்து அவங்க மகன்னு நினைக்கிறேன், ஏன்னா சண்டை விடும்போது வந்து ரெண்டு பேரும் அவ போங்க வா போங்கன்னு சொல்றாங்க. உங்ககிட்ட மொபைல் இருக்கு, தண்ணியில நீங்க வச்சிருக்கீங்களா, நீங்க ஒரு தனி தண்ணியில விளக்கம் கொடுக்கலாம்ல. இது யாரா இருந்தாலும் சரிங்க, உங்க வீட்டுல ஒண்ணு நடந்து உங்க நீங்க அங்க நடந்த விஷயத்துக்கு தவறா ஒண்ணு பரப்புறாங்கன்னா, இப்ப நான் பேசுறேன், நான் வந்து எதை வச்சு பேசுறேன்னா நடந்த செய்திகள், காவல்துறை கொடுத்த அறிக்கை இதை வச்சு பேசுறேன். இது தவறு இருந்தா யாரோ ஒருத்தர் நீங்க தண்ணியில அந்த ஊரை சேர்ந்தவங்க தண்ணியில விளக்கம் கொடுக்கலாம். நீங்க காணொலிகளாவோ எழுத்துக்களாவோ நாங்க அந்த ஊரை சேர்ந்தவங்க தான், நீங்க சொல்ற தவறுங்க, இது எங்களுக்கு அவங்களுக்கும் சாதி பிரச்சனை அல்ல, இட பிரச்சனை அப்படின்ற கருத்துக்களை சொல்லுங்க.
சரிங்களா? இங்க பாதி விஷயம் வந்து நான் இங்க வந்து உண்மை வீட்டை விட்டு வாரதுக்குள்ள பொய் ஊரெல்லாம் சுத்தி வந்துருன்னு பழமொழி சொல்லுவாங்க. அதுதான் இங்க நடந்துகிட்டு இருக்கு. இது சொன்னதுதான். நீங்க வந்து இந்த இடப்பிரச்சனை இதுல இருந்து ஒரு பாடம் கத்துக்கிறீங்க. இந்த யார் யாரு சும்மா போடுன்னு சொல்லி விட்டு கொடுத்துருக்கீங்க, அதெல்லாம் வந்து பாத்துக்கிறதுக்கு உஷாரா இருங்க. ஏன்னா உள்ள காலம் அந்த காலத்துல எல்லாம் மக்கள் வந்து உண்மையிலே எங்க ரொம்ப நல்லவங்க. நம்ம ஐயா காலத்துல பாட்டன் பூட்டன் காலத்துல எல்லாம் நான்லாம் பார்த்துருக்கேன். இன்னும் பாத்தீங்கன்னா கூட்டு போட்டான்னு சொல்லி அலைஞ்சிட்டு என்னன்னு கேட்டா, அப்பா அன்னைக்கு எங்க ஐயா காலத்துல சும்மா அப்படி அந்த புஞ்சை நீ நின்றுக்க, அண்ணன் தம்பி நாலு பேர் அஞ்சு பேருக்கு நீ அங்க நின்றுக்க அங்க நின்றுக்க அங்க நின்றுக்க வாய் சொல்லுதாங்க. இன்னைக்கு பட்டா இருக்கு, எல்லாம் இருக்கு, சிட்டா இருக்கு, எல்லாம் இருக்கு, இருந்தாலும் அடிச்சுக்கிட்டு ஆகுறாங்க. அந்த மாதிரிதான் இவங்கெல்லாம் வந்து ஏதோ அந்த காலத்துல சரி போனா போயிட்டு போறாங்க, வந்தா வந்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி கூட்டு போட்டா அது சில பேருக்கு பட்டாவே மாறி இருக்காது, வேற ஆள்கிட்ட இருந்து வாங்கியிருப்பாங்க, அனுபவத்துல இருக்கு, ஆனா பட்டாவே மாறி இருக்காது. இப்படி பல சிக்கல் இருக்குங்க இட பிரச்சனை வந்து. சரிங்களா? அதுலயும் எங்க ஊர்ல அளக்க வருவாங்க. ஒருத்தர் வந்து அளக்க வந்தா எங்களுக்கெல்லாம் இப்படிதான் ரெண்டு பேர்த்துக்கு பிரச்சனை அளக்க வந்தா முதல் அளக்க வந்தவர் இங்க இருக்குன்றது இடம், அடுக்க அடுத்த வந்து இங்க வந்து இருக்கிற என்னையா இப்படி பண்றீங்க? அவங்க வந்து இருக்கிற பிரச்சனை இன்னும் பெரிய பிரச்சனை ஆக்கிட்டு போயிட்டாங்க. இப்ப அது மாதிரி நம்ம நான் என்ன சொல்றேன், நம்மளுக்குள்ள பிரச்சனைனா முதல்ல அந்த ஊர் மக்கள் நீங்க பேசி ஒரு சும்மா அன்பால பேசுங்க, முடியும் அப்படின்ற என்ன கருத்து. இந்த பிரச்சனை என்பது ஜாதிய பிரச்சனை அல்ல, அது இட பிரச்சனை, நல்லா புரிஞ்சுக்கிறங்க. சரிங்களா? இதை வச்சு சில தலித்தியவாதிகள் அரசியல் குளிர்காய நினைப்பார்கள், அதை அதுக்கு இடம் கொடுக்காதீங்க. ஆஹ் என்னோட கருத்துக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க, மற்றவர்களும் பகிருங்க. ஆஹ் என்னுடைய ஃபேஸ்புக் மற்றும் இன்ஸ்டாகிராம் ஐடி கீழே கொடுக்குறேன், ஃபாலோ பண்ணுங்க. ட்விட்டரோட ஐடி கீழே கொடுக்குறேன், ஃபாலோ பண்ணுங்க. ஆஹ் நன்றி.